என் தேவேந்திரகுல ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி. இந்த காணொளி எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற 17/1/2026 அன்று தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் மணிமண்டபம் திறப்பு விழாவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கிறார். அதற்காக இந்த மணிமண்டபம் மிகவும் அவசர அவசரமாக குறுகிய காலத்தில் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த மணிமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டபம் அப்படின்ற வார்த்தை இல்லாம அரங்கம் அப்படின்னு அதுல குறிப்பிட்டிருக்கு. அரங்கம்னா அது நாடக அரங்கமா இல்லைன்னா கலையரங்கமா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னா பன்னெடுங்காலமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த மணிமண்டபத்திற்காக பல்வேறு போராட்டங்களும் பல்வேறு கோரிக்கைகளும் தமிழக அரசுக்கு வைக்கப்பட்டது. அதன் பலனாக தற்போது ஆளுகின்ற திமுக அரசு இந்திய சுதந்திர போராட்ட வீரர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு 3 கோடிக்கு மணிமண்டபம் கட்டித்தருவதாக சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இப்போது அவசர அவசரமாக மணிமண்டபம் அப்படின்ற பேரை மாத்தி அரங்கம் அப்படின்னு பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் வந்து தனது பள்ளி பருவத்திலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர். அது மட்டுமல்லாது இந்திய இராணுவத்திலும் அவர் பணியாற்றியவர். ஆனால் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பும் இங்கு வாழுகின்ற ஒரு சில சமூக மக்கள் ஆதிக்க சாதியினரால் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டனர். தன்னுடைய இராணுவ பணியிலிருந்து விடுமுறைக்காக தனது சொந்த ஊருக்கு திரும்பிய அவர் இந்த அடக்குமுறையானது தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் கண்ணில் பட்டது. ஆனால் ஆங்கிலேயரிடமிருந்துதான் நாம் விடுதலை பெற்றோம். ஆனால் இந்த ஒரு சில சமூகத்தினரிடையே மற்ற சமூகத்தினர் அடக்குமுறைக்கு உள்ளானது அவரின் மனதை மிகவும் பாதித்தது. இந்த அடக்குமுறையை அறிந்த அவர் தனது இராணுவ பணியை நிறுத்திவிட்டு சாதி அடக்குமுறைக்கு எதிராக களங்கண்டார். இப்படி இருக்கும் பட்சத்தில் சில கயவர்களால் படுகொலை செய்யப்படுகிறார். அவர் சமூக நீதிக்காகவும் சமூகத்தில் அனைவரும் சமம் என்ற நிலைப்பாடை கொண்டு தன் உயிரை தியாகம் செய்தார். அப்படிப்பட்ட மாவீரரை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டுமன்றி மற்ற சமுதாயத்தினரும் தெய்வமாக வணங்கிக் கொண்டு வருகின்றனர். அவரின் தியாகத்தை போற்றும் வண்ணமாக தமிழக அரசு இந்த மணிமண்டபத்தை அறிவித்தது அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது. ஆனா இப்போது அவருடைய தியாகத்தை இழிவுபடுத்தும் விதமாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் அரங்கம் என்று சித்தரிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே மணிமண்டபம் என்று மாற்றம் செய்யப்படாவிடில் மிகப்பெரிய போராட்டத்தை தேவேந்திரகுல சமூகம் கையில் எடுக்க நேரிடும்.
அதனால் இதை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இது தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கை மட்டுமல்ல, அனைத்து சமூக மக்களின் கோரிக்கையும் கூட. அவர் சமூகத்தில் அனைவரும் சமம் என்றுதான் தன் இன்னுயிரை தியாகம் செய்தார். அப்படிப்பட்ட மாவீரரின் மணிமண்டபத்தை இந்த தமிழக அரசு திட்டமிட்டே சதி செய்து வருகிறது. அதனால் தமிழக அரசு விரைந்து இதனை கருத்தில் கொண்டு மாற்றி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை திமுக அரசு வேண்டுமென்றே வஞ்சிக்கிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களே, நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஒருமித்த குரலில் ஒற்றுமையாக குரல் எழுப்ப வேண்டும். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.